ஹாய், ஹலோ, வணக்கம். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது சீனாவின் Beijing மாகாணத்தில் உள்ள டாக்ஸிங் சர்வதேச விமான நிலையம். உலகின் பிஸியான விமான நிலையமாக இது மாறி வருகிறது. ஒரு மணி நேரத்திற்கு 300 டேக் ஆஃப்கள் மற்றும் 300 லேண்டிங் என்று நிமிடத்திற்கு 10 விமானங்கள் வந்து இறங்கும் இடமாக இருக்கிறது. இப்போதைக்கு உலகின் மிகப்பெரிய விமான நிலையம் இதுதான். 98 கால்பந்து மைதானங்களை இந்த கட்டிடத்தில் அடக்கிவிடலாம். ரன்வேக்களையும் சேர்த்தால் இந்த விமான நிலையம் 29 சதுர கிலோமீட்டர் பரப்பளவு கொண்டதாக மிக பிரம்மாண்டமாக இருக்கிறது. 5 ரன்வேக்கள் இருக்கின்றன. ஐந்தையும் ஒரே நேரத்தில் பயன்படுத்தும் தொழில்நுட்பமும் உள்ளது. இந்த விமான நிலையம் நட்சத்திர மீன் வடிவில் கட்டப்பட்டுள்ளது. 6 கால்கள் கொண்ட நீண்ட வடிவ கட்டிடமாக உள்ளது. இந்த அமைப்பு கட்டிடக்கலையின் ஒரு சாதனையாக பார்க்கப்படுகிறது. விமான நிலையத்தின் 80% பகுதிகள் சோலார் மூலம் வெளிச்சம் பெறுகின்றன. நடந்து செல்லும் போது LED திரைகள் உயிர் பெற்று ஒளிர்வது இதுவரை யாரும் எங்கும் பார்க்க முடியாத தொழில்நுட்பமாக உள்ளது. ஏராளமான புது வடிவங்களை கட்டிடக்கலையில் புகுத்தி இருப்பதால் இது கட்டுமான வல்லுநர்களுக்கு அற்புதமான ஒரு இடமாக இருக்கிறது. நன்றி, வணக்கம்.